சம்மர்ல கிச்சனுக்குள்ள வந்தா வேர்க்குது, வின்டர்ல காலை கீழே கூட வைக்க முடியல, அவ்வளோ சில்லுன்னு இருக்கு. எனக்கு கிச்சன்ல பிடிச்ச விஷயமே பாத்திரம் கழுவுறது தான். இப்ப தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்கிறதுனால அதுலயும் கை வைக்க முடிய மாட்டேங்குது, குளிருது. ஆக மொத்தத்துல கிச்சனுக்கு வரவே பிடிக்க மாட்டேங்குது. இந்த வியாதிக்கு மருந்து ஏதாவது இருந்தா சொல்லுங்க. அப்படி இல்ல உங்களுக்கு யாருக்காவது இந்த வியாதி இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நேத்து நான் மாவரைச்சு வச்சுட்டதுனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரொம்பவே ஸ்மூத்தா இட்லி பிளஸ் தேங்காய் சட்னியோட முடிஞ்சது. கையோட லஞ்சும் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டு பேரலா கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருந்தது, அதையும் பார்த்துட்டு இருந்தேன். பாப்பாக்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவுன்றது நேத்தியே தெரிஞ்சிருச்சு. பட் இவங்க ஆஃபீஸ்க்கு லஞ்ச் கொடுத்து அனுப்பணும் இல்லையா, அதனால கீரை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், நைட்டே க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு. பட் இவங்களும் ஆஃபீஸ்க்கு லீவ் போடுற மாதிரி சுச்சுவேஷன். ஸோ மார்னிங் தான் கீரையை க்ளீன் பண்ணிக்கிட்டேன். முளைக்கீரையிலேயே நிறைய டைப் இருக்குங்க. இப்போ நான் வாங்கிட்டு வந்திருக்கிறது தண்டு கீரை. இதுல தண்டு நல்லா திக்கா பெருசா இருக்கும். கீரையும் தண்டும் சேர்த்து வேக போட்டோம்னா தண்டு வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. அண்ட் எங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாவே இருக்கும். ஸோ இந்த தண்டு கீரை கிடைக்கும் போதெல்லாம் தண்டை தனியா கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு இன்னொரு நாளைக்கு அதெல்லாம் போட்டு புளிக்குழம்பு வச்சுப்பேன், நல்லா இருக்கும்.